எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to Home Cooking Tamil. இன்றைக்கி நம்ம ரெண்டு வித்தியாசமான நல்ல ஹெல்த்தியான podi recipes தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பொடி நீங்கள் முன்னாடியே அரைச்சி பாட்டிலில் வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் ரைஸ்க்கு இல்லைனா டிஃபின்ஸ்க்கு வச்சு சாப்பிட்லாம். ஸோ வாங்க இந்த ரெண்டு podi recipes எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இந்த பொடிக்கு நம்ம இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஸோ முதல்ல நான் வந்து கொள்ளை தான் வறுக்க போகிறேன். இந்த ரெசிபிக்கு நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது two fifty M L cup measurement. So first இது நல்லா சிவக்க வறுத்துக்கணும். ஃப்ளேம் மீடியமில் வச்சுட்டு கொள்ளை நல்லா வறுத்துக்கணும். ஏன்னா அது கம்ப்ளீட்டாக ரோஸ்ட் ஆகணும். நல்ல ஒரு ரெட்டிஷ் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம இதை வறுத்துக்கணும். பாருங்கள், நல்லா வறுப்பட்டிருக்கு. நல்ல ஒரு ரெட்டிஷ் ப்ரௌன் கலருக்கு மாறி இருக்குது. நான் வந்து இதை விடாமல் நல்லா வறுத்துருக்கேன். ஸோ நீங்கள் விட்டு விட்டு வறுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தீஞ்சிரும். ஸோ அதனால் இந்த மாதிரி விடாமல் வறுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு ஈவன் ரோஸ்ட் வரும். ஸோ இப்போ நம்ம ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொள்ளை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஸோ கொள்ளை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக ஆற விடணும். அடுத்து கால் கப் அளவுக்கு உளுந்த வறுக்க போகிறேன். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே நல்லா சிவக்க வறுக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே நல்ல ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுறோம். ஸோ இது நல்லா ரோஸ்ட் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து பவுடர் நல்லா ட்ரையாகவும் எந்த மாய்ஸ்சரும் இல்லாமல் ரொம்பவே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ பாருங்கள், இது நல்லா வறுத்துருக்கேன். நல்லா வாசனையும் வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ அடுத்து நம்ம காஞ்ச மிளகாவை வறுத்துக்கலாம். ஸோ இந்த ரெசிபிக்கு நான் வந்து நாலு குண்டூர் மிளகா எடுத்திருக்கேன். அதே மாதிரி நாலு காஷ்மீரி மிளகா எடுத்திருக்கேன். காஷ்மீரி மிளகா கலர் நல்ல கலருக்காக எடுத்திருக்கேன். ஸோ இது ரெண்டுமே சேர்த்து வறுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் காரம் தூக்கலாக வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மூணு குண்டூர் மிளகா சேர்த்துக்கலாம். மிளகா நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து தட்டில் மாற்றி வச்சிடலாம். அடுத்து இதில் அஞ்சு பல்லு பூண்டு சேர்க்குறேன். இது சின்ன பூண்டு பல்லு தான் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம ரோஸ்ட் பண்ணணும். அடுத்தது இதில் ரெண்டு சின்ன துண்டு புளி சேர்க்குறேன். ஸோ எனக்கு அந்த மைல்டு லைட்டு அந்த புளிப்பு ஃப்ளேவர் பிடிக்கும். இது போட்டோன்னா நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான் புளி, உங்களுக்கு வேண்டான்னா இதை சேர்க்க வேண்டாம். பூண்டை ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்த பிறகு அடுத்து இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்க்குறேன்.
ஸோ இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தாச்சு. இப்போ ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம தனியாக மாற்றி வச்சிடணும். ஸோ இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. முதல்ல நான் வந்து மிளகா தான் அரைக்க போகிறேன். ஸோ மிளகால காம்பெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம கொள்ளையும் உளுந்தும் மெதுவாக இதில் சேர்த்துக்கலாம். கொள்ளும் உளுந்தும் கம்ப்ளீட்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு மிக்சர் ஜாருக்கு. இப்போ இதில் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்க்குறேன். இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் அதை கூட சேர்த்துக்கலாம். நல்லா அரைப்பட்டிருக்கு. இப்போ நான் லாஸ்ட்டாக இதில் வந்து நம்ம பூண்டு ஜீரகமும் புளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா அரைச்சிடணும். கொள்ளு பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ அரைச்ச கொள்ளு பொடியை நம்ம பிளேட்டுக்கு மாற்றி கம்ப்ளீட்டாக ஆற வைக்கணும். பொடியை கம்ப்ளீட்டாக ஆற விட்டு நம்ம பாட்டிலுக்கு மாற்றி வச்சிடலாம். கொள்ளு பொடி பிரமாதமாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து நல்லா தாராளமாக வச்சு தட்டில் நிறைய எண்ணெய் நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த இட்லியை தொட்டு சாப்பிட்டா இருக்கும் பாருங்க. எனக்கு பொடி அரைச்சி கொஞ்சம் பசி வந்துருச்சு, அதனால இன்னொரு பீஸ் சாப்பிட்டுக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குங்க ஃப்ளேவர்ஸ் எல்லாமே. அந்த நல்லா ரோஸ்ட் பண்ண அந்த கொள்ளு ஃப்ளேவர் நல்லா நல்லா தெரியுது. காரம் எல்லாமே எனக்கு ரொம்ப காரம் பிடிக்காது, அதனால நான் கரெக்டாக நான் போட்டிருக்கேன் உப்பு காரம் எல்லாமே. அஃப்கோர்ஸ் உங்களுக்கு காரம் நல்லா பிடிக்கும்னா எக்ஸ்ட்ரா மிளகா போட்டுக்கலாம். ம் ரொம்ப அருமையாக இருக்குது.
அடுத்து நம்ம ஆந்திரா ஸ்டைல் பருப்பு பொடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த பொடிக்கு தேவையான பொருட்களெல்லாம் இங்கே வச்சுருக்கேன். முதல்ல துவரம் பருப்பை வறுத்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இது இரநூத்தி ஐம்பது எம்எல் கப் மெஷர்மெண்ட். ஸ்டோவை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்ல பொன்னிறமாக சிவக்க வறுத்தாதான் இந்த பருப்பு பொடி நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக பக்கத்துலேயே நின்று ரோஸ்ட் பண்ணுங்கள். பத்து நிமிஷத்தில் நல்லா வறுபட்டுரும்.
நல்லா வறுப்பட்டதும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுருங்க. அடுத்து ஒரு கால் கப் கடலைப்பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த பொடிக்கு நான் துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு மூணுமே எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம எல்லா பருப்பையும் எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுனால ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கடலைப்பருப்பு நல்லா சிவக்க வறுப்பட்டதும் இதையும் அதே பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ பாசிப்பருப்பை சேர்த்து இதையும் நல்லா சிவக்க வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா வறுப்பட்டு வாசனை வருது. இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அடுத்து இப்போ காரத்துக்கு நான் ஏழு சிவப்பு மிளகாய் வறுக்க போகிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா நீங்கள் இன்னும் ரெண்டு மிளகாய் சேர்த்துக்கோங்க. மிளகாயை இங்கே நான் காம்பு கூட தான் வறுக்கிறேன். அரைக்கும் போது நம்ம காம்பு எடுத்துடலாம். மிளகாய் வறுப்பட்டுருச்சு, பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து வாசனைக்காக நான் ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டை தோல் கூட சேர்த்து வறுத்துக்கிறேன். பூண்டு சேர்க்கறது ஆப்ஷனல் தான். பூண்டு வறுப்படும் போதே இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இதோட ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வறுப்பட்டதும் இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றி வச்சிருங்க. பருப்பு பொடிக்கு தேவையான எல்லாத்தையும் நல்லா வறுத்து வச்சாச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதும் அரைச்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் வறுத்து காம்பு எடுத்த மிளகாய் சேர்த்து அப்புறம் எல்லா பருப்பையும் சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கலாம். பாதி அரைப்பட்டதும் ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. நல்ல வாசனையான பருப்பு பொடி தயாராகிடுச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். பொடி நல்லா ஆறுனதும் ஒரு ஏர்டைட் டப்பாலேயோ கண்டெய்னர்லேயோ போட்டு வச்சிங்கன்னா நல்ல ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நல்ல சூடான சாதத்தில் இந்த பொடியை சேர்த்து நல்லா நெய் ஊற்றி கலந்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். வீட்டில் சாம்பார் ரசம் செய்யாத அன்னைக்கு இது ஒரு நல்ல ஆல்டர்னேட்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி இருந்தது எனக்கு சொல்லுங்கள். ரெண்டு அட்டகாசமான podi recipes பார்த்துருக்கீங்க. ரெண்டுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பாட்டில் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் எடுத்து சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் பிடிச்சதுன்னா கீழே டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். டீட்டெயில்டான ரெசிபிக்கு home cooking show dot in வெப்சைட்டை செக் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.